வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்ச உன்னை நானும் சேரும்போது நட்ட நடு ராத்திரியில் உன்னை பார்க்க வரும்போது ஒரு சனம் தூங்கிருச்ச உன்னை நானும் சேரும்போது தாலி கட்ட என்ன கூட்டி தஞ்சாவூர் போகும்போது தாமர புண்ணியும் எந்த மார்போடு சாயும்போது
உன்னை சேர என்னால் முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே மாலை மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லு. ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நின்று நான் பூவெடுத்து நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, நான் வைக்கிறப்ப சொக்கணும் தன்னாலே.
ஆ
ஏ மச்சான் மச்சான் ஏ மல்லிகை மச்சான் ஏ மச்சான் மச்சான் மல்லிகை மச்சான் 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 மல்லிகை மச்சானே. நான் பூவெடுத்து நான் பூ
ஏய் லலலா லலலா ஆ ஆ ஆ ஆ.
அத்தங்கர ஓரத்திலே அந்தி சாயும் நேரத்திலே அத்த மகனையும் நான் அன்போடு பேசும்போது
தண்ணி கூட தனியாக போகும்போது
என்னுடைய துணையாக பின்னணியோ வரும்போது
உன்னை சேர என்னால் முடியுமா?
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா? மறி கொழுந்தே மல்லிகை பூவே மாலை மகன் பிடிக்கலையா சொல்லு சொல்லு.
மறிக்கொழுந்தே மல்லிகை பூவே.
ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நின்று.
ஒரு கொழுந்தே
எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஏ பிள்ளை, ஆனா உண்மை உண்மையிலேடா.
ம்,
ஆனா
மாயா மாயா தானே என்னைக்கு.
ஏத்தா இங்க வாடா.
அடாடாடா
என்ன
உண்மையிலேயே நாங்கெல்லாம் வரையில அப்ப ஆமா அப்பெல்லாம் ரன்னிங் டான்சர்.
நீலாம் புட்டு. ஆமா
ஆனா இன்னமும் வந்து நாங்க வந்து உங்களை சந்திக்கணும்னு இது ஒரு பிரார்த்தனை
ஆத்தாவோட
இருந்திருக்கு பாரு.
கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா?
எல்லாமே ஆத்தாவோட அருள்.
அடே அப்பா,
எல்லாம் உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்போதும் உண்டா இருக்கணும். ஏன்னா இன்னொன்று மாயான்னு சொன்னா எத்தனை பப்புன்னு கழிஞ்சிருக்காங்க. வரமாட்டேன் நான் வரமாட்டேன் ஏயா கட்டாளி கொட்டைக்கு மேல தொங்கும்.
ஏறுவாடா கொட்டை ஏறுவாடா நான் புதிய பிரிவு.
அதுல ரெண்டே ஆளுக்கு அந்த விவரமான ஆள் சந்திக்கிறது.
யாரு?
எங்க அண்ணன் ராமமூர்த்தி, இன்னொன்னு ஆ மொட்டகத்தி, இன்னொன்னு சத்திவேலு அண்ணே.
ஆ சத்தியவேலு.
ஆமா
ஆ
ரெண்டு பேரும் இறைவன் அடி சேர்ந்துட்டாங்க.
ஆமா.
அவங்கள பத்தி பேசும்போது அவங்க நம்மளை பாத்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆனா அவங்க எல்லாம் போயிட்டாங்க.
நான் இன்னும் போகலைங்கிறியா?
நல்ல ஆயுச இன்னும்
தாடி
இல்ல சொல்ற பார்த்துக்கு
கெட்டியா இருக்கணும்.
நிறைய இருக்கணுமா?
அப்படித்தானே தெரியுது.
ஆமா, எல்லா மக்கள் மனசுலயும் நான் இருக்கும்போது அவ்வளவு சீக்கிரம் உங்களை விட்டுட்டுலாம் நான் போக மாட்டேன்.
ஆமா.
நீ நல்லா இருக்கணும் முடியாது அந்த ஆத்தாவோட.
ஆத்தாவோட அருள் இருக்கிறதுனால இன்னும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கலை சேவை செய்வேன்.
ஆனா இன்ன இல்ல இல்ல இன்னும் விரைக்குதா?
செய்.
எது அது எப்படி வரைக்காம இருக்கும்?
இல்ல இது அப்படியா?
அதுக்குள்ளயுமே என்னையா அது
ஆனா நரைக்க நர இல்ல இல்ல நரைக்க நரைக்க
ஏய், என்ன அது நரைக்கவே இல்லை.
நரைக்கவே இல்லையே. அப்புறம் எங்கிட்டு
ஆ.
அப்படியா?
ஆ.
இந்த வர்றாள் நாரதர் மகரிஷி.
யாரு? நாரத மகர்ஷியா?
ம், இதோ வருகிறார் சுவாமி.
அழைத்து வாருங்கள், பார்க்க வேண்டும். வர வேண்டும், வர வேண்டும் சுவாமி, வணக்கம். புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி,
புண்ணியமாஜு தவ திரு சாமி.
புண்ணியம் போற்றும் புகழ்ந்திடும் சுவாமி, அருளை தான்.